வணக்கம், welcome to UK Tamil kitchen. நான் இன்றைக்கு உங்களுக்கு மான் கறி சமைச்சு காட்ட போகிறேன் பாருங்கள். இந்த மான் 1 கிலோ மான் இறைச்சி கழுவி வடியாக வச்சிருக்கிறேன். மஞ்சள்லாம் போட்டு கழுவி வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்குது, கருவேப்பிள்ளை, இஞ்சி பேஸ்ட் இது தனி மிளகாத்தூள். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அந்த அதுக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு மிளகு, கொத்தமல்லி, கராம்பு, சின்ன சீரகம், ஏலக்காய். இப்போ வாங்க நாங்கள் மசாலாவை ரெடி பண்ணுவோம். மசாலா வறுக்க நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மசாலா வறுக்க ரெடி பண்ணுவோம். அடுப்பை சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். 1 கிலோவுக்கு தேவையான மசாலா இந்த தேக்கரண்டியால் 2 ஸ்பூன் கொத்தமல்லி, அதாவது தனியான்னு சொல்லுவாங்க கொத்தமல்லி, 2 ஸ்பூன் கொத்தமல்லி, சின்ன சீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், 3 ஏலக்காய், 5 கிராம்பு. இப்போ இதை மெதுவாக அடுப்பை சிம்மில் வச்சு மெதுவாக வறுக்கணும். நல்லா வறுக்கும். அந்த மணம் வரும். வறுத்தோன்னே அதில் அந்த மணம் வரும். மணம் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணணும். இந்த தூளை ரெடி பண்ணி இந்த மசாலா ரெடி பண்ணி போட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது உடனே ரெடி பண்ணி உடனே போடணும். அரைச்சி வச்சு போட்டு போட்டால் அதில் மணமெல்லாம் போயிடும். அது உடனே ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி உடனே அரைச்சி போடணும். பாருங்க, வறுபட்டு மணம் வருது. நான் கொஞ்சம் மணம் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் போட்டு அரைப்போம். ஆகையும் கூட அடுப்பை வச்சா கருகி போயிடும். பெரிய கண்ணு. சரி, ஓகே, வறுபட்டு மணம் வருது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வருவோம். அரைச்சிட்டு வந்து காட்டுறோம். சட்டியை வைப்போம். சட்டி காயட்டும். இப்போ வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டு வதக்குவோம்.
வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கருவேப்பிலையும் போடுவோம். அப்போ தான் நல்லா வதங்கி நல்ல ஒரு மணம் வரும். இப்போ நம்ம கொச்சிக்காய் தூள், நான் உரைப்பு, நான் மிளகும் சேர்த்து குறைச்சி தான் குறைச்சி தான் உரைப்பு போடுவோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பேஸ்ட், போட்டு நல்லா பிரட்டணும். வாடை போகும் வரையும். நல்லா கொச்சிக்காய் தூள், மஞ்சள் பேஸ்ட் வந்து எண்ணெயில் வதங்கி செய்ய நல்ல ஒரு மணம் வரும். நாங்கள் இறைச்ச போடுவோம். இறைச்ச போடுவோம். போட்டு பிரட்டணும். அந்த மான் இறைச்சி பிரட்டல் கறியாக தான் வைக்கணும். தண்ணி வச்செல்லாம் சமைக்கக்கூடாது. தேவையான உப்பு போடுவோம். உப்பு போட்டு தேவை இது அவியறதுக்கு, இறைச்சி அவியறதுக்கு தண்ணி ஊற்றுவோம். ஒரு டம்ளர் தண்ணி. இறைச்சி மாவு வச்சு தண்ணி வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அவிய விடுவோம். அவிஞ்சதுக்கு பிறகு தான் இறக்கக்கிட்டால தான் இந்த அரைச்ச மசாலா, ரெடி பண்ண மசாலாவை போடணும். இது நல்லா அவியட்டும். மூடி விடுவோம், அவியட்டும். வாங்க, திறந்து பார்ப்போம். நல்லா செய்து அவிஞ்சு வத்தி இருக்குது. இறைச்சி நல்லா அவிஞ்சு தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலா பொடியை போடுவோம். அரைச்சி வச்சிருக்க மசாலாவை போட்டு செய்ய நல்லா தடிப்பாக வந்துடும்.
அடுப்பை கொஞ்சம் சின்ன போட்டு நல்லா தடிப்பாக பிரட்டி எடுத்தால் தான் அந்த கறி டேஸ்ட்டு. தண்ணி வச்சு சமைக்கக்கூடாது. பிரட்டல் கறியாக சமைக்கணும். நல்ல வாசமாக இருக்குது பாருங்க. நல்ல வாசமான கமகமன்று நல்ல வாசமாக இருக்குது. பிரண்டு நல்லா வந்து தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு வரப்பா சரியாக இருக்கும். வாங்க பார்ப்போம். பாருங்க, நல்லா பிரண்டு நல்லா அப்படி இப்படி சட்டியோட நல்லா பிரட்டி இருக்கும். சரி, நல்லா இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சமைச்சு பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஸ்ரீலங்கா முறைப்படி தான் இந்த மான் கறி சமைச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி 1 கிலோவுக்கு அளவாக ரெடி பண்ணி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது உடம்புக்கு நல்லது, கொழுப்பு இல்லை, நல்ல இறைச்சி. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கோ. நன்றி.